Railway O H E wire துண்டிப்பு, நடுவழியில் நின்ற சொர்ணா எக்ஸ்பிரஸ் ரயில். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை ரயில்வே ஸ்டேஷனில் தினமும் நூற்றுக்கும் மேற்பட்ட பயணிகள் ரயில் நின்று செல்கிறது. இந்நிலையில் ஜோலார்பேட்டையிலிருந்து பெங்களூருக்கு தினமும் இயக்கப்படும் சொர்ணா எக்ஸ்பிரஸ் ரயில் காலை நான்கு முப்பதுக்கு ஜோலார்பேட்டையிலிருந்து புறப்பட்டு ஏழு ஐம்பதுக்கு பெங்களூர் சென்றடைகிறது. இதேபோன்று பெங்களூரிலிருந்து மாலை ஐந்து ஐம்பதுக்கு புறப்பட்டு இரவு எட்டு ஐம்பதுக்கு ஜோலார்பேட்டை வருகிறது. இந்நிலையில் வழக்கம் போல் பெங்களூரிலிருந்து நேற்று மாலை ஐந்து ஐம்பதுக்கு புறப்பட்ட சொர்ணா எக்ஸ்பிரஸ் ரயில் சோமநாயக்கன்பட்டி ரயில்வே ஸ்டேஷனுக்கு இரவு எட்டு நாற்பதுக்கு வந்தது. பின்னர் அங்கிருந்து புறப்பட்டு ஜோலார்பேட்டை நோக்கி வந்து கொண்டிருந்தது. ஆனால் ரயில் புறப்பட்ட சிறிது நேரத்தில் தாமலேரிமுத்தூர் அருகே வந்தபோது ரயிலை இயக்க பயன்படும் இருபத்தைந்தாயிரம் மெகாவாட் கொண்ட ஓஎச்இ மின்கம்பி பயங்கர சத்தத்துடன் துண்டானது. இந்த சத்தத்தால் ஏதோ விபரீதம் நடப்பதை அறிந்த ரயில் பயணிகள் கூச்சலிட்டனர். இதனால் ரயில் பயணிகள் இடையே பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அதன்பின் ரயிலுக்கு மின் இணைப்பு துண்டிக்கப்பட்ட அடுத்த ஓரிரு நிமிடத்தில் ரயில் தானாக நின்றது. அப்போது பயணிகள் அவசர அவசரமாக கீழே இறங்கி இரண்டு கிலோமீட்டர் வரை நடந்து ஜோலார்பேட்டைக்கு வந்தனர். இதுகுறித்து ரயில் இன்ஜினின் டிரைவர் உடனே ஜோலார்பேட்டை ரயில் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தார். அதன் அடிப்படையில் பெங்களூரிலிருந்து திருப்பதி செல்லும் எக்ஸ்பிரஸ் ரயில், பெங்களூரிலிருந்து சென்னை செல்லும் எக்ஸ்பிரஸ் ரயில் உள்ளிட்ட சில ரயில்களை ஆங்காங்கே நிறுத்த அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்தனர். இதனையடுத்து ஜோலார்பேட்டையிலிருந்து ரயில் விபத்து தடுப்பு மற்றும் மீட்பு குழுவினர் மற்றும் ஓஎச்இ பிரிவு குழுவினர் விரைந்து வந்து மின்கம்பியை சீரமைக்கும் பணியில் ஈடுபட்டனர். இதுகுறித்து ரயில்வே அதிகாரிகள் கூறுகையில், பொதுவாக மின்சார ரயில்களை இயக்குவதற்காக மின்கம்பியில் இருந்து ரயில் இன்ஜினுக்கும் மின் சப்ளைக்காக பாண்டோ என்ற கருவி பொருத்தப்படுகிறது. அதன்படி சொர்ணா எக்ஸ்பிரஸ் ரயிலை இயக்க அதன் மீது நான்கு பாண்டோ கருவி பொருத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் ரயில் தாமலேரிமுத்தூர் அருகே வந்தபோது பாண்டோ கருவி மின் கம்பியுடன் உராய்வில் இருந்தபோது மின் கம்பியில் கொக்கி போன்று இருந்த ஒரு கம்பி பாண்டோ கருவியில் சிக்கியது. இதனால் பாண்டோ கருவி மின் கம்பியை இழுத்து கொண்டு வந்ததில் மின் கம்பி துண்டானது. இந்த விபத்தில் சொர்ணா எக்ஸ்பிரஸ் ரயில் மீது இருந்த நான்கு பாண்டோ கருவியில் மூன்று கருவி சேதமடைந்தது. பின்னர் ரயில்வே ஊழியர்கள் முதலில் மின் கம்பியை சீரமைத்தனர். ஆனால் பாண்டோ கருவியை சீரமைப்பது அவ்வளவு எளிதல்ல. இதனால் மாற்று ரயில் என்ஜின் மூலம் சொர்ணா எக்ஸ்பிரஸ் ரயிலை ஜோலார்பேட்டைக்கு இழுத்து வரப்பட்டது என கூறினார். இதனால் சிறிது நேரம் பரபரப்பானது. திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் நா. வெங்கடேசன்.